अज्ञानतिमिरच्छेदं बुद्धिसम्पत्प्रदायकं विज्ञानविमलं शान्तं विजयाख्यगुरुं भजे।
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 226வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 31ஆம் தேதி வந்து விஜயதாசருடைய ஆராதனை வருகிறது. ஸோ அவரை போற்றி ஜெகநாததாசர் எழுதிய ஒரு பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரத்துன தோரக்கித்தல்லா எனகே வந்து ரத்துன தோரக்கித்தல்லா அப்படிங்கிற ஒரு பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாடலை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு 2-3 வார்த்தைகள் அவரை பற்றிய பேசிவிட்டு அதற்கு பிறகு அந்த பாடலை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். விஜயதாசரை பற்றி நிறைய கூறியாச்சு, இப்போ ஒன்றுமே பாக்கி இல்லை. பட் இருந்தாலும் இந்த அவருடைய ஆராதனை சமயத்திலே அவரை பற்றி ஒரு ஸ்மரணை நினைவு கூர்ந்துவிட்டு அதற்கு பிறகு பாடலுக்கு செல்லலாம் என்றிருக்கிறேன். விஜயதாசருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1682லேருந்து 1755 வரை. இவர் வந்து அந்த புரந்தரதாசர் கனகதாசர் பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருடங்களுக்கு இந்த தாச சாகித்யமே எங்கேயுமே எடுபடவே இல்லை, எல்லாமே அழிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் தாச சாகித்யத்தை உயிர்ப்பித்து கொடுத்தவர்னு பார்த்தீங்கன்னா விஜயதாசர் தான். இவர் வந்து புரந்தரதாசருடைய பூர்வாசிரம பையனாக, அதாவது இவர் விஜயதாசர் போன ஜென்மத்திலே புரந்தரதாசருடைய மகனாக பிறந்திருந்தார், மத்வபதியாக பிறந்திருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து புரந்தரதாசர் வந்து இவரிடம் ஒப்படைக்கிறார். நீ வந்து நான் வந்து ஒரு 5 லட்சம் பாடல்கள் எழுதலான்னு இருந்தேன், ஆனால் என்னால் 4,75,000 பாடல்கள் தான் எழுத முடிந்தது, பாக்கி 25,000 பாடல்களை நீ எழுதணும்னு கேட்கிறாரு. அப்போது அவர் மத்துபதி சொல்கிறார், அப்பா இந்த ஜென்மத்தில் என்னால் முடியுமான்னு தெரியல, பட் நான் அடுத்த ஜென்மம் எடுத்து ஒரு தாசனாக வருவேன், வந்தேனாக்கா நிச்சயமாக அந்த 25,000 பாடலை எழுதுவாங்க. அவர் தான் வந்து அடுத்த பிரிவிலேக்க விஜயதாசராக வந்து இந்த பெரிய தாசராக உயர்ந்தான்னு சொல்கிறார். அதாவது இவரும் பார்த்தீங்கன்னாக்கா இளமையிலே மிகப்பெரிய வறுமையிலே இருந்தவர். தாசப்பா அப்படின்ற பேரில் மிகப்பெரிய வறுமையிலே இருந்தவர். கிட்டத்தட்ட வாழ்க்கையிலுடைய நுனிக்கே சென்ற விரக்தியிலே தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு சென்றவர் இவர். அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இறைவன் இவரை தடுத்தாட்கொண்டு இவரை ஒரு பெரிய தாசனாக்கிறான். எல்லோருடைய வாழ்விலுமே நம்ம பார்த்துருக்கோம், இறைவன் என்ன பண்றாரு, இவர்கள் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த யுகத்திலே கலியுகத்திலே அவதாரம் செய்தவர்கள். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் தான் எந்த நோக்கத்திற்காக இந்த அவதாரத்தை செய்தோம் என்பதை மறந்து விடுகிறார்கள். அவருக்கு வந்து இந்த கலியினால் அவருக்கு அந்த மறதி வந்து விடுகிறது. அதை இறைவன் அப்பப்பொழுது வந்து அவருக்கு சில திருவிளையாடல்களை நிகழ்த்தி அவருக்கு சில கஷ்டங்களை கொடுத்து அதிலிருந்து அவரை காப்பாற்றி மீட்டு கொண்டு வந்து தடுத்தாட்கொள்கிறான். அவர்கள் நீங்கள் தான், நீங்கள் வந்திருக்கும் பணி இது, நீ ஒரு ஹரிதாசன், நீ செய்ய வேண்டிய பணி என்பதை அவருக்கு நினைவூட்டி அவர்களை அந்த பணியை செய்ய வைக்கிறான்.
அப்படிதான் இவருக்கும் அப்படிதான். இவரும் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு விட்டுட்டு விரக்தி அடைந்து காசிக்கு போயிடுறாரு. காசிக்கு போய் கங்கையில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு இதில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த புரந்தரதாசர் இவருடைய கனவிலே வந்து இவரை கூட்டிச் சென்று வியாச காசிக்கு கூட்டிச் சென்று என்ன இவருக்கு வந்து தீட்சை அளித்து விஜய விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தை தருகிறார். அதற்கு பிறகு தாசனாக மாறுகிறார். இவர் அதற்கு பிறகு நிகழ்த்திய அற்புதங்கள் மிக மிக அதிகம். ஆனால் இந்த பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்துகிறார். என்னன்னா நமக்கு ஜெகநாததாசர் என்கிற ஒரு அரிய அருமையான ஒரு தாசரை நமக்கு இவர் தான் கொடுக்கிறார். இவர் இல்லைன்னா ஜெகநாததாசரை இல்லைங்கிற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி அது. அதாவது ஜெகநாததாசருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அற்ப ஆயுளிலே மறிக்கின்ற ஒரு கண்டம் இருந்தது. அவர் வந்து வெகு சீக்கிரத்தில் இறந்து விடுவார் என்ற கண்டம் இருந்தது. அது வந்து விஜயதாசருக்கு, அவர் ஒரு அப்ரோக்ஷ ஞானி, அவருக்கு தெரிய வந்து விடுகிறது. அப்போ என்ன நினைக்கிறாரு, சரி இந்த ஜெகநாததாசரை வந்து நாம் தடுத்தாட்கொண்டு அவர் எந்த ஒரு காரணத்திற்காக இங்கே வந்திருக்கிறாரோ அதை செய்ய வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு முன்னாடி ஜெகநாததாசர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் தாசர்களை மதிக்காதவர். ஒரு பெரிய சம்ஸ்கிருத பண்டிதர், சுதா பண்டிதர், பெரிய ஒரு பள்ளியை நிறுவி நிறைய மாணவர்களுக்கு பாடப்பிரவச்சனங்கள் செய்து கொண்டிருப்பவர். அப்படி இருக்கக்கூடியவர் என்ன பண்றாருனாக்கா இந்த தாசர்களை வந்து அவர் மதிப்பதில்லை. என்ன கன்னடத்தில் பாட்டு பாடிட்டு போயிட்டு இருக்கிற தாசர்கள்லாம் ஒரு மனுஷன், அவனை போய் நான் மதிக்கணுமா அப்படிங்கிறத அவர்களை மதிப்பதே இல்லை. அவருக்கு வந்து வடமொழி தெரிந்தவர்கள், கிரந்தங்கள் படித்தவர்கள் தான் பெரியவர்கள். அப்படி இருக்கும்போது விஜயதாசர் ஒரு தடவை என்ன பண்றாரு, அவருக்கு ஒரு சிறு துன்பத்தை கொடுத்து ஒரு சிறு விளையாட்டு விளையாடி அவரை மீட்டு கொண்டு வந்து தாசராக்குகிறார். ஒரு தடவை வந்து இந்த விஜயதாசர் அவரை உணவருந்த அளிக்கும் பொழுது ஜெகநாதர் என்ன பண்ணுகிறார், வராமல் அங்கே உணவருந்த செல்லாமல் அவரை அவமானப்படுத்தி விடுகிறார். அதன் காரணமாக கோபாலதாசர், அவர் வந்து விஜயதாசருடைய மிக முக்கியமான சிஷ்யர், அவர் என்ன பண்றாரு, கோபமடைந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெகநாத் தாசர் வந்து ஸ்ரீனிவாசாச்சார்னு பேர். அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வயிற்று வலி, அதனால சாப்பிட வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாரு. அப்போ கோபாலதாசர் அப்படியா, சரி அப்படியே ஆகட்டும்ன்றாரு. அதனால என்ன ஆயிடுது, இவருக்கு தீராத வயிற்று வலி வந்து விடுகிறது. இந்த தீராத வயிற்று வலி வந்ததுனால் என்ன ஆகுது பிரச்சனைனாக்கா, இவரால் ஒன்றுமே பண்ண முடியல, பாட பிரவச்சனங்கள் செய்ய முடியல, ஒன்றும் பண்ண முடியல. எங்கெங்கேயோ போகிறாரு, திருப்பதி போகிறாரு, கடிகாச்சலம் போகிறாரு, மந்திராலயம் போகிறாரு, எல்லா இடத்துக்கும் போய் எல்லா இறைவனையும் வேண்டுகிறார், எல்லா வைத்தியரையும் பார்க்கிறார், அவருக்கு வயிற்று வலி குறையவே இல்லை. அப்போது நம்முடைய ராகவேந்திர சுவாமியை வந்து ஒரு கணவன் சொல்கிறார், நீ வந்து என்னுடைய சிஷ்யனான அந்த விஜயதாசர் இருக்கிறார் இல்லையா, அந்த இறைவனின் அருளுக்கு பாத்திரமானவர், அவர் ஒரு பெரிய ஹரிதாசர், அவருக்கு நீ அவமானம் செய்து விட்டாய், அவராக பார்த்து தான் உனக்கு வந்து இந்த வயிற்று வலியை தீர்த்து வைக்க முடியும், நீ அவரிடம் போய் சரணடைந்து விடுன்றார். அப்போ தான் இவருக்கு ஞானம் வந்து ஓடி வந்து விஜயதாசரை சரணடைகிறார். விஜயதாசரும் அவரை கோபாலதாசரத்தை அனுப்புகிறார். கோபாலதாசரும் என்ன பண்றார், அவருடைய ஆயுளிலிருந்து 40 ஆண்டுகளை இவருக்கு தானமாக அளித்து ஒரு வயிற்று வலியை சரியாக சரி செய்து இவர் வந்து ஹரிகதாம்ச சாரா என்கிற மிகப்பெரிய ஒரு நூலை எழுதுவதற்கு வழிவகுக்கிறார். அதனால தான் ஜெகநாததாசர் வந்து விஜயதாசர் மேலே ஒரு தீராத அன்பும் மரியாதையும் கொண்டிருக்கிறார்.
அப்போ அவருக்கு அந்த விஜயதாசரை ஒரு முறை போய் பார்க்கிறார். இதெல்லாம் முடிச்சுட்டு கோபாலதாசர் வீட்டுக்கு போகிறாரு. கோபாலதாசர் இவருக்கு ஆயுள் தானம் அளிக்கிறார். அவருடைய வயிற்று வலி சரியாகிறது. அதற்கு பிறகு அவர் கோபாலதாசரின் அறிவுரையின் பேரிலே பண்டராபுரம் சென்று அங்கு அந்த இறைவனிடத்திலே வேண்டி அவருக்கு அந்த இறைவனே அவருக்கு ஜெகநாத விட்டலா என்கிற அங்கிதத்தை அந்த பலகை மூலம் கொடுத்து ஜெகநாததாசராகி வந்து நம்முடைய விஜயதாசரை பார்க்கிறார். பார்க்கும்போது மெய்மறந்து அவர் காலிலே விழுந்து வணங்குகிறார். வணங்கி விட்டு ஏந்துக்கும் போது அவர் வாயிலிருந்து ஒரு பாடல் பிறக்கிறது. அதுதான் இந்த பாட்டு, ரத்துனா தொரக்கிதல்லா எனக்கு வந்து ரத்துனா தொரக்கிதல்லா அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாடலை திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஸோ நாம் முதலில் இந்த பாடலை காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடிய இந்த பாடலை கேட்போம். அதற்கு பின்பு இந்த பாட்டுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். அதற்கு முன்பு திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்களுக்கு இந்த பாடலை நமக்கு பாடி கொடுத்ததற்காக என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நம்ம திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ದೊರಕಿತಲ್ಲ ಎನಗೆ ದಿವ್ಯ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ ಎನಗೆ ದಿವ್ಯ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ. ರತುನ ದೊರಕಿತು ಎನ್ನ ಜನ್ಮ ಪವಿತ್ರವಾಯಿತು ಈ ದಿನವು. ನಯತುನ ಗೈವುತ ಬರುತ್ತಿರಲು ಪ್ರಯತನವಿಲ್ಲದೆ ವಿಜಯರಾಯರೆಂಬ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ. ಪಥದೀನ ಬರುತ್ತಿರಲು ಥಳ ಥಳವೆಂದು ಅತಿ ಕಾಂತಿ ಜಳಪಿಸಲು ಬೆರಗಾಗುತ್ತ ಅತಿ ಚೋದ್ಯವ ಕಾಣಲು ಸೇವಿಸುತ್ತೀರೆ ಸೇವಿಸುತ್ತೀರೆ ಸೇವಿಸುತ್ತೀರೆ. ಸತತ ಕರ ಪಿಡಿದಾಧರಿಸಿ ಮನೋರಥವ ಪೂರೈಸುತ್ತಲಿ ದಿವ್ಯ ಸನ್ನತಿಯ ಪಾಲಿಸಿ ಮೋಕ್ಷ ಸುಪಥವ ಅತಿಶಯದಿ ತೋರುತ್ತಲಿ ಪೊರೆಯುವ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ ಎನಗೆ ದಿವ್ಯ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ. ಜ್ಞಾನವೆಂಬೋ ಪೊತ್ತಳಿ ಕಂಬಿಯಲಿ ಆಣಿ ಮುತ್ತಿನ ಭಕ್ತಿಲಿ ಸುಕೃತ ಮಾಲ ನಾನಾ ವಿಧ ಹವಳದಲ್ಲಿ ಸೇರಿಸುತ್ತೀರೆ ಸೇರಿಸುತ್ತೀರೆ ಸೇರಿಸುತ್ತೀರೆ. ಪ್ರಾಣ ಪದಕವೆಂಬ ಮಾಲನುಮಾನವಿಲ್ಲದೆ ಕೊರಳಿಗಾಕುತ ಘನದಿಂ ಕುಣಿಯುತ್ತಲಿ ಪಾಡುತ್ತ ದೀನ ಜನರುದ್ಧಾರಗೈಯುವ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ எனகே ದಿವ್ಯ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ. ಶೋಧಿಸಿ ಗ್ರಂಥಗಳ ಸುಳಾದಿಯ ಮೋದದಿಂದಲೇ ಬಹಳ ಕವಿತೆ ಮಾಡಿ ಸಾಧು ಜನಕ್ಕೆ ಸುಕಾಲ ಆನಂದವಿತ್ತು ಆನಂದವಿತ್ತು ಆನಂದವಿತ್ತು. ವಾದಿ ಜನರನ್ನು ಗೆದ್ದು ವಾದಿಸಿ ಮಾಧವ ಜಗನ್ನಾಥ ವಿಠಲನ ಪಾದ ಕಮಲಕ್ಕೆ ಮಧುಪನಂದದಿ ಸಾದರದಿ ತೋರಿಸುತ್ತ ಮೆರೆಯುವ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ. ನನಗೆ ದಿವ್ಯ ರತೋನ ದೊರಕಿತಲ್ಲ.
திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். ஆக்சுவலி இவர் நிறைய பாடல்களை பஜனை அப்படிங்கிற ஒரு யூடியூப்பில் வந்து பாடி வைத்திருக்கார். ஆயிரக்கணக்கான தாசர் பாடல்களை பாடி வைத்திருக்கிறார். எல்லோருக்கும் அது உதவி புரியும்படியாக இருக்கிறது. நாமும் கூட அதிலிருந்த பாடல்களை தேர்ந்தெடுத்து அந்த பாடல்களை நாம் உபயோகப்படுத்திக் கொள்ள அவரை அனுமதியை கேட்கும்போது தாராள மனத்துடன் அவர் நமக்கு இந்த அனுமதி அளிக்கிறார். அதன் மூலமாக தான் இந்த பாடலை நான் எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு எங்கெல்லாம் பாட்டு வேணும், ஒரு அபூர்வமான பாட்டு வேணும்னாக்கா இவங்க கிட்ட பாட்டுனா கண்டிப்பாக கிடச்சிடும். ஒரு பெரிய பிளேலிஸ்ட்டே பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் தேடினா எனக்கு என்ன பாட்டு வேணுமோ அது கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுவேன், இந்த பாட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து அனுமதி கொடுங்கன்னு பெரிய மனத்துடன் அனுமதி கொடுத்து விடுவார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். இது என்ன பண்ணுறாருன்னா, நம்முடைய ஜெகநாததாசர் வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம், அவர் கதையில பார்த்தோம், அவர் பெரிய பண்டிதராக இருக்கிறார். இவரை வந்து அந்த தாசர்களை மதிப்பதில்லை. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் விஜயதாசர் என்ன பண்ணுறாரு, தாமாக முன் வந்து இவருக்கு உதவி புரிந்து இவர் ஹரிகதாம்ச சாரா அப்படிங்கிற ஒரு பெரிய நூலை ஏற்றுவதற்கு வழிவகுத்து தருகிறார். அதை தான் இந்த இடத்துல கொடுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த விஜயதாசரை வந்து ஒரு ரத்னமாக மதிக்கிறார். நான் என் வாழ்க்கையில சாதாரணமாக போய்கொண்டிருந்தேன், அப்பொழுது நான் எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் அதுவாகவே எனக்கு வந்து ஒரு ரத்தினம் கிடைத்தது வழியிலே. எந்த மாதிரி ரத்தினம், என்னுடைய வாழ்க்கையே பவித்திரமாக மாற்றக்கூடிய ஒரு ரத்தினமாக எனக்கு ஒரு ரத்தினம் கிடைத்தது அப்படின்னு சொல்றாரு. அதுதான் சொல்ல வர பாருங்க. ரத்துன தொரக்கி தல்லா எனக்கு வந்து ரத்துன தொரக்கி தல்லா, எனக்கு ஒரு ரத்தினம் கிடைத்தது. நான் சும்மா போயிட்டு இருந்தேன். ஜென்ம ಪವಿತ್ರವಾಯಿತು ಇಂದಿನ ದಿನ ಯತನಗೈಯುತ ಬರುತ್ತಿರಲು ಪ್ರಯತ್ನ ಮಾಡದೆ ವಿಜಯರಾಯರೆಂಬೋ ರತುನ ದೊರಕಿತಲ್ಲ. நான் எனக்கு என்ன பண்ணேன், என்னுடைய வாழ்க்கையில அப்படியே வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது எந்த விதமான ஒரு முயற்சியும் செய்யலை.
இன்னைக்கு நான் வரும்பொழுது என்னாச்சுன்னு இந்தின தினா எத்தனை கையுத்த பருத்திரலோ முயற்சி செய்து என்னமோ பண்ணணும் பண்ணணும் முயற்சி பண்ணிட்டே வந்துட்டு இருக்கேன். அப்படி வரும்பொழுது பிரயத்தனமாடதே, எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் அதுவாகவே வந்த மாதிரி விஜயராயரம்ப ரத்ன தோரக்கித்தல்லா, விஜயராயர் என்கிற ஒரு ரத்தினம் எனக்கு கிடைத்தது. நான் எந்த முயற்சியுமே பண்ணவே இல்லை, அதுவாகவே எனக்கு கிடைத்தது. என்ன சொல்ல வர்றாரு, நான் அவரை போய் என்னமே வேண்டிக்கவே இல்லை, அவராகவே தானாகவே முன் வந்து எனக்கு உதவி செய்தார் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய இந்த ஒரு பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். இப்போ பாட்டுடைய முதல் சரணத்துக்கு போவோம். பததி நா பருத்திரலு தளதளவெந்து அதிகாந்தி ಹೊಳಪಿಸಲು. நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய வழியில் வந்துட்டு இருந்தேன். பததினா வழியில் வந்துக்கிட்டு இருந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தளதளவெந்து அதிகாந்தி ಹೊಳಪಿಸಲು, பயங்கர பிரகாசமாக என்ன இது பளபளான்னு ஒழுந்து கொண்டு இருந்ததை பார்த்து நான் என்ன பண்ணேன், பெரகுத்தா பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன். நான் ஸ்டன் ஆயிட்டு அதிசோத்தியவ காணலோ ரொம்ப அதிசயமாக பார்த்து சேவிசுத்துரே, அந்த பளபளவென்று மின்னிக் கொண்டிருக்கிற அந்த பொருளை பார்த்து நான் அதிசயித்து என்ன அதை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது சேவிசுத்துரே சதத கரபிடிதாதரிசி மனோரதவ பூரைசுತಲಿ ದಿವ್ಯ ಸನ್ಮತಿಯ ಪಾಲಿಸಿ ಮೋಕ್ಷ ಪದವನೇ அதியக்ஷதி அதிசயதி தோறுதலி பொறையுவ ரத்தன தொரக்கித்தம்மா. அதான் என்ன சொல்றாரு, நான் அப்படி வந்து அதிசயத்து நிற்கும் பொழுது எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்றது, அப்படியே அதிர்ச்சியாகி நின்றுட்டேன் நான். அது அப்படியே பளபளான்னு மின்னிக்கிட்டு இருக்கு, அது என்ன பண்றதுன்னு தெரியல, அது என்னன்னு எனக்கு தெரியல. அதை பார்த்து அதிர்ச்சி விட்டு நான் நின்று விட்டேன். பெரகுத்தா, பெரகுத்தானா அதிர்ச்சி, அப்படியே நின்றுட்டேன், ஸ்டார்ட் ஆக்குமாங்களே அது மாதிரி. அதிச்சோத்தியவா அதிசயத்துடன் பார்க்கானலும் சதத கரப்பிடிதாதரிசி மனோரதவ பூரைசுதலி. அது என்ன பண்ணிச்சு அந்த ரத்தினம், அந்த ரத்தினம்ங்கிற அந்த விஜயதாசர் என்ன பண்ணாரு, தானாக முன் வந்து என் கரத்தை பிடித்து கரப்பிடித்து ஆதரிசி என்னை என்னுடைய கரங்களை பிடித்து என்னை ஆதரித்து மனோரதவ பூரைசுதலி, என்னுடைய மனத்திலே என்ன இஷ்டாபிமானங்கள் இருக்கிறது, என்னுடைய இஷ்டங்கள் என்னென்ன இருக்கிறது, ஆசைகள் என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் பூர்த்தி செய்து திவ்ய சன்மதிய பாலிசி, அந்த ஹரிகதாம்ச சாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கிரந்தத்தை எழுதக்கூடிய அருமையான ஒரு அறிவினை சன்மதியை எனக்கு அருளி மோக்ஷ பதவனே அதிசயதி தோறுதலி பொறையுவா, அந்த மோட்சத்தை அடையக்கூடிய அந்த வழியை எனக்கு காட்டிக்கொண்டு என்னை அருளுகின்ற அந்த மோட்சத்தை அடையக்கூடிய வழியை எனக்கு காட்டி எனக்கு அருளிய ரத்தன தோரக்கித்தம்மா, எனக்கு வந்து ரத்தன தோரக்கித்தம்மா அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ஞானವಂಬ ಪುತ್ತಳಿ ಕಂಬಿಯಲ್ಲಿ ಆನೆ ಮುತ್ತನ ಭಕ್ತಿಲಿ ಸುಕೃತಮಾಲಾ ನಾನಾವಿಧ ಹವಳದಲ್ಲಿ ಸೇರಿಸುತ್ತಿರೆ. என்ன பண்றாரு, ஒரு இது சொல்றாரு, ஓமான ஓமான மாதிரி ஒரு மாலையை பண்ணுகிறார். ஒரு மாலையை கோற்று அதை தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொள்கிறார் நம்ம ஜெகநாததாசர். எப்படிப்பட்ட மாலை அப்படின்னு சொல்வார். ஞானவம்போ புத்தளி கம்பியல்லி, ஞானம் அப்படிங்கிற அந்த ஒரு கம்பியிலே ஒரு அந்த தந்தி இருக்கிறது இல்லையா, வயர், அதுல ஆனே முத்தின பக்திலி, பக்தி என்கிற ஆணை முத்து இருக்கிறது இல்லையா, ஆணை முத்துனாக்க மிக சிறப்பான முத்துக்கு தான் ஆணை முத்தும்பாங்க. ஸோ பக்தி என்கிற ஆணை முத்தை கோர்த்து சுக்ருத மாலா செய்து ஒரு நல்ல மாலையை செய்து நானாவித ஹவளதல்லி சேரிசுத்துரே, நாலாவிதமான பவளங்களை கொண்டு வந்து அதில் நான் சேர்த்து பிராண பதகவெம்போ மாலையனு அனுமானமில்லதே குரலிகாக்குத்தா. என்ன அந்த பிராண பதக்கவம்மா அப்படிங்கிற பதக்கத்தை வைத்து அந்த மாலையை அனுமானமில்லதே எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் குரலிகாக்குத்தா என்னுடைய கழுத்திலே நான் அழிந்த பொழுது அணிந்து கொண்டு கானதிந்த குனிது பாடுத்தா என்னை மெய்மறந்து குதித்து கொண்டு இந்த கீர்த்தனை ஏற்றி பாடி நான் கொண்டாடிய பொழுது பாடுத்தா தீன ஜனருத்தாரக தீன ஜனர உத்தாரகையுவ, இந்த சாதாரண மக்களை உத்தாரம் செய்கின்ற அவரை மேம்படுத்துகின்ற ஒரு ரத்தினம் எனக்கு கிடைத்ததம்மா அப்படின்னு சொல்றார். என்ன பண்றாரு, ஞானம் அப்படிங்கிற கம்பியில பக்திங்கிற ஒரு யானை முத்தை கோர்த்து அதில் நானாவித பவளங்களை சேர்த்து அதில் பிராணம் என்கிற பதக்கத்தை வைத்து அந்த மாலையை அவர் கழுத்திலே அணிந்து கொண்டு கானத்துடன் பக்தியுடன் மெய்மறந்து ஆடி பாடும் பொழுது அவருக்கு தீன ஜனங்கள் இருக்கிற சாதாரண ஜனங்களை ஆதரிக்கக்கூடிய தீன ஜனர உத்தாரகையுவா, தீன ஜனங்கள்னா சாதாரண மனிதர்கள், அந்த மனிதர்களுக்கு அவர்களை உத்தாரம் செய்கின்ற அவர்களை மேம்படுத்துகின்ற ஒரு ரத்தினம் எனக்கு கிடைத்ததம்மா அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். அங்கு அவர் ஜெகநாத விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்தை கொண்டு இந்த பாடலை முடிக்கிறார். ಶೋಧಿಸಿ ಗ್ರಂಥಗಳ ಸುಳಾದಿಯ ಮೋದದಿಂದಳಿ ಬಹಳ கவிதா மாடி. என்ன பண்றாரு, பாகவதம், பகவத்கீதை, அப்புறம் சர்வமூல நம்முடைய ஸ்ரீமத் ஆச்சாரியாரின் சர்வமூல கிரந்தங்கள், இது போல நிறைய கிரந்தங்கள்லாம் இருக்கிறது இல்லையா, அவற்றை ஆராய்ச்சி செய்து சோதிசி அவற்றை ஆராய்ச்சி செய்து அந்த ஆராய்ச்சியினுடைய பலனாக அங்கிருக்கின்ற அந்த சாரங்களை எல்லாம் சுளாதியாக சுளாதிய மோததிந்தளி பகல கவிதா மாடி, அந்த அதில் இருக்கிற சாராம்சங்களை எல்லாம் ஒரு கவிதையாக வடித்து அதை நமக்கு என்ன கொடுத்திருக்காரு? சுலாதியாக கவிதையாக வடித்து அந்த விஜயதாசர் கொடுத்திருக்கிறார். எப்படி எப்படி கொடுத்திருக்கிறார்? சாது ஜனக சகல ஆனந்த வித்து, சாதாரண மக்களுக்கு அல்லது சாது ஜனங்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கு அதிக ஆனந்தத்தை தரக்கூடிய வகையிலே இந்த சுலாதிகளையும் கவிதைகளையும், அதாவது கவிதைகள்னா இந்த இடத்துல என்ன, கீர்த்தனைகள், நல்ல தாசர பதகுழு பண்றார்களே அந்த பதங்கள், அதை கொடுத்த ரத்தினமான விஜயதாசர் எனக்கு கிடைத்திருக்கிறார். வாதி ஜனரனு கெத்து வாதிசி அப்படின்னு இந்த இடத்துல எப்படி இருக்குங்க, வாதி ஜனரனு வாதிசி கெத்து, அவருடைய வாதம் புரியக்கூடியவர்களை, வாதம் புரிய வருகிறார்களே அவர்களிடம் வாதம் புரிந்து அவர்களை வென்று என்ன செய்தாரு? மாதவ ஜெகநாத விடலன பாத கமலக்க மதுப்பநந்ததி சாதரதி தோரிசுத்த மெரையுவா, எல்லாவற்றையும் வென்று யாரிடம் யாரெல்லாம் வாதங்கள் புரிந்தார்களோ அவர்களையெல்லாம் வென்று மாதவ ஜெகநாத விட்டலன பாத கமலக்க மதுப்பநந்ததி, அதாவது என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஜெகநாத விட்டலன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய பாத கமலங்கள் இருக்குல்லையா, அந்த பாத தாமரைகள், அதிலே ஒரு அதை மொய்க்கும் ஒரு வண்டாக மொய்த்து கொண்டு சாதரதி, ஆதரதினா ஆதரத்துடன், சாதரதினா நல்ல ஆதரவுடன், நல்ல ஆதரவுடன் தோறுசுத்தா அதை நமக்கு காண்பித்து கொண்டு ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்ற என்னது விஜயதாசரம்பா ரத்ன தோரக்கித்தல்லா எனக்கு வந்து ரத்ன தோரக்கித்தல்லா அப்படின்றார். ஸோ இவர் விஜயதாசரை ஒரு ரத்தனமாக கருதி எனக்கு எப்பேற்பட்ட ரத்தனம் கிடைச்சிருக்கிறது, என்ன பண்றாரு? எத்தனை பிரயத்தனமாடதே சிக்கித ரத்தனான்றாரு. நான் ஒண்ணுமே பண்ணல, அதுவா வந்து எனக்கு கையில மாட்டிச்சு ரத்தனம், அப்பேற்பட்ட ரத்தனம் எதுன்னு சொல்லிட்டு பாடி புகழ்கிறார். ஏன்னா அவருக்கு விஜயதாசர் அத்தகைய அருளை புரிந்திருக்கிறார் என்றார். ஸோ ஒரு அருமையான இந்த விஜயதாசருடைய ஆராதனை என்று ஜெகநாததாசரின் இந்த பாடலை பாடி அந்த விஜயதாசரனை அருளை பெறுவாமாக என்று கூறி நான் இந்த எபிசோடை துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.